Vannam Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாய் மனிஷ் கார்ஸ்லேருந்து கிஷோர் பேசுகிறேன். மனிஷ் கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் சூரப்பட்டு வேலம்மாள் காலேஜுக்கு ஆப்போசிட்ல இருக்குது. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வண்டிங்க இருக்குது, லோடு வண்டிங்க இருக்குது. ஸோ அதே மாதிரி நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ், தோஸ்து, பொலேரோ, இன்ட்ரா எல்லா மாடல்லையும் நம்ம கிட்ட வண்டிங்க இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் வந்து பஃப் கண்டெய்னர்லாம் கேட்குறீங்க. ஸோ அதுலேயும் வந்து ஏசி வச்சது, ஏசி வைக்காத வண்டிங்களும் இருக்குது. ஸோ இந்த டைம் வந்து நிறைய ஸ்டாக் இருக்குங்க, நேரில் வந்து வண்டி பாருங்க. அதே மாதிரி இந்த வாட்டி வந்து ஸ்பெஷல் ஆஃபராக வந்து டீலர் ப்ரைஸில் வந்து வண்டிங்க கொடுத்துருக்கோம். ஒரு மூணு வண்டி வந்து டீலர் ரேட்டில் போட்டிருக்கோம். நேரில் வந்து வண்டி பாருங்க. இந்த வண்டிலாம் வந்து நிறைய பேர் லோ பட்ஜெட்ல வண்டிங்க கேட்குறீங்க. எல்லா வண்டியுமே வந்து லோ பட்ஜெட்ல அவைலபிள் இருக்கு. நேரில் வந்து வண்டி பாருங்க, முதல்ல பெஸ்ட்டாக என்ன கொடுக்கணும் கொடுத்துடலாம். அதே மாதிரி லேட்டஸ்ட் வண்டிங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபைனான்ஸ் பண்ணி தரோம். ஸோ ஒரு நல்ல வண்டி, லோடு வண்டி பார்க்குறீங்க அப்படின்னா சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ணுவோம் பண்ணி கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பொலேரோ மேக்ஸி ட்ரக் ப்ளஸ் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுக்குறோம். ஸோ நிறைய பேர் வந்து பொலேரோல சாதா வண்டி லோ பட்ஜெட்ல கேட்குறீங்க. ஸோ அதுக்காகவே இந்த வண்டி வந்து இந்த வாட்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். நம்ம இந்த வண்டிக்கு கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் தான் சொல்றோம். அதுவும் வந்து நெகோசியபிள் தான். ஒரு பொலேரோல வந்து ஒரு டிஐ இன்ஜின் வண்டி பாக்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வண்டி வந்து ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்கும். ஸோ இந்த வண்டி வந்து டிஐன்றதுனால சென்சார் கிடையாது. ஸோ நீங்க டீசல் போட்டு அப்படியே நீங்க ரன் பண்ணலாம், எந்த ஒரு வேலையும் வைக்காது வண்டி. ஸோ ஒரு நார்மல் வண்டி கே கேட்குறவங்களுக்கு, சென்சார் இல்லாத வண்டி பார்க்குறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். இந்த வண்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லோன் வந்து ஒரு நாலே கால் நாலரை வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூரா இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினு, பாடி, டயரு, தொட்டி எல்லாமே வந்து நல்ல கண்டிஷன்ல இருக்குது. லோ பட்ஜெட்ல ஒரு பொலேரோ பாக்குறீங்கன்னா, டிஐ இன்ஜின் வண்டி பாக்குறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். இன்னைக்கு மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா பத்து பதினொன்னே வந்து இந்த ரேட்டுக்கு விற்கிறாங்க. நம்ம பதினஞ்சே வந்து நாலு அறுபது தான் கேட்குறோம். அதுவும் நெகோசியபிள் பிரைஸ் தான். நேரில் வந்து வண்டி பாருங்க, இப்போ நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்து அஞ்சு போல்டு வண்டி. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மாடல். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கம்பெனில ஓட்டுறதுக்கோசம் லேட்டஸ்ட் வண்டி கேட்குறீங்க. ஸோ அதுக்காக இந்த வாட்டி வந்து லேட்டஸ்ட் வண்டி தோஸ்துல எடுத்துட்டு வந்திருக்கோம். அஞ்சு போல்டு வந்து கொஞ்சம் ரேரான வண்டி தான், லேட்டஸ்ட்ல கிடைக்கிறது. ஸோ இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸும் ஒரு நாலு மாசம் கரண்ட்ல இருக்குது. இருக்கிற கண்டிஷன்லேயே நம்ம கேட்குற விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அதுவும் வந்து நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ணுவோம் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லோன் வந்து ஒரு ஆறு ஆறே கால் வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூராக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். ஸோ நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க. இந்த வண்டியில வந்து தொட்டி, பாடி, டயரு, இன்டீரியரு எல்லாமே வந்து நல்ல கண்டிஷன் இருக்குது. ஒரு நல்ல வண்டி அஞ்சு போல்ல லேட்டஸ்ட் வண்டி பாக்குறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்கும். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலு, பிஎஸ் ஃபோர் இன்ஜின். எல்லாருமே வந்து டாடா ஏஸ்ல சாதா வண்டி கேட்குறீங்க லேட்டஸ்ட்ல. ஸோ இந்த வண்டி வந்து சாதா வண்டி தான், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல். இந்த வண்டியிலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷம் எஃப்சியும் இன்சூரன்ஸும் கரண்ட்ல இருக்கு. ஸோ சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. மெயினா ஒரு நல்ல வண்டி லேட்டஸ்ட் டாடா ஏஸ் பாக்குறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்கும். இதுவே வந்து பாத்தீங்கன்னா பினான்ஸ் வந்து ஒரு நாலு ரூபா நாலே கால் ரூபா வரைக்கும் பினான்ஸே இந்த வண்டி கிடைக்கும். வெளியூரா இருந்தா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். இந்த வண்டிக்கு வெரிஃபை இல்லைன்னா நம்ம வந்து ஒரு நாலு இருபத்தஞ்சு கேட்கிறோம். அதுவும் வந்து நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். நேர்ல வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்டா என்ன பண்ணுவோம் பண்ணி. ஒரு பிஎஸ் ஃபோர்ல டாடா ஏஸ் லேட்டஸ்ட் வண்டி தேடுறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு நல்ல ஆப்ஷன். பிஎஸ் ஃபோர்ல ரொம்ப நாள் வண்டி வந்து நிக்காது. நேர்ல வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்டா என்ன கொடுக்க முடியுமோ கொடுத்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, பிஎஸ் ஃபோர் இன்ஜின் இது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு போல்ட் வண்டி. ஸோ நிறைய பேர் வந்து பதினேழு பதினெட்டுல வந்து அஞ்சு போல்ட் கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்காகவே இந்த வாட்டி வந்து இந்த வண்டி எடுத்துன்னு வந்திருக்கும். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி அஞ்சு எண்பது கேட்குறோம். அதுவும் வந்து நெகோசியபிள் தான். இந்த வண்டியில வந்து பாத்தீங்கன்னா நாலு டயரு, தொட்டி, பாடி, இன்டீரியர் எல்லாமே வந்து நல்ல கண்டிஷன்ல இருக்கும். நேர்ல வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டா என்ன கொடுக்கணும் கொடுத்துடலாம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு வந்து சென்னையா இருந்தீங்கன்னா ஒரு அஞ்சே கால் அஞ்சரை வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூரா இருந்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். ஸோ ஒரு அஞ்சு போல்டு வண்டி ஒரு நல்ல வண்டி பாக்குறீங்க தோஸ்தில் அப்படின்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்கும். நேர்ல வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டா என்ன பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் மெகா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டி வந்து ஆஸ் it is condition நம்ம கேட்குற விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன்று ஐம்பது தான் கேட்குறோம். அதுவும் வந்து நெகோசியபிள் தான். ஸோ இந்த வண்டி வந்து நம்ம டீலர் ப்ரைஸுக்கே தரதுனால இந்த வண்டி வந்து நம்ம வேலைப்பாடுலாம் எதுவும் பண்ணல. அதனால வந்து வெறும் ஒன்று ஐம்பது தான் கேட்குறோம். இருக்கிற கண்டிஷன்ல வண்டி அப்படியே கொடுத்துடலாம், ஒரு சின்ன நெகோசியேஷன்ல கொடுத்துடலாம். ஒரு லோ பட்ஜெட்ல வந்து ஒரு நீங்க வந்து வண்டி பார்த்துருக்கீங்க, டாடா ஏஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வண்டி வந்து ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்கும். நிறைய பேர் வந்து கேபின் சேஸ், ஃபுட் ட்ரக்கு கோசம் கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்கும். நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்தோம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டியும் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் it is கண்டிஷன்ல கொடுக்குற வண்டி தான். ஸோ இந்த வண்டி வந்து எஃப்சியும் இல்லை, இன்சூரன்ஸும் இல்லை, இருக்கிற கண்டிஷன்ல ஒரு ஒன்று தொண்ணூறு கேட்குறோம். அதுவும் வந்து நெகோசியபிள் தான். இன்னைக்கு வந்து மார்க்கெட்ல வந்து இந்த வண்டி எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் பண்ணி வித்தாங்கன்னா ரெண்டரைக்கு போகுது. சரி, நம்ம வந்து இருக்கிற கண்டிஷன்லேயே வண்டி கொடுக்கறதுனால இது வந்து ஒரு ஒன்று தொண்ணூறு கேட்குறோம். நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்ம பெஸ்ட்டாக வந்து பண்ணி கொடுத்துடலாம்.
இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா மெகா எக்ஸல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் இன்சூரன்ஸும் கரண்ட்ல தான் இருக்குது. நம்ம இந்த வண்டி வந்து ஆஸ் it is கண்டிஷனில் கொடுக்கறதுனால வெறும் ரெண்டு பத்து தான் கேட்குறோம். அதுவும் வந்து நெகோசியபிள் தான். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற கண்டிஷன்ல டீலர் ரேட்ல வந்து வண்டி தரதுனால நேரில் வந்து வண்டி பாருங்க, பிடிச்சிருந்தா எடுத்துவாங்க. ஏன்னா இந்த வண்டியெல்லாம் வந்து நாங்கள் ரெடி பண்ணி விற்றோம்னா ரெண்டரை மூன்றரை கிட்ட போகிற வண்டிங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்மி கம்மியாக தான் வீடியோவில் போட்டிருக்கோம். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏசி கோல்டு ப்ளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸும் பண்ணி கொடுத்துரும். இந்த வண்டிக்கு வந்து புது தொட்டி கட்டியிருக்கு, நாலு புது டயர் போட்டிருக்குது. ஸோ எல்லாமே வந்து இந்த வண்டி எடுக்கிறவங்க வந்து ஒரு புது வண்டி எடுக்கிறதுக்கு சமம் தான். ஸோ இந்த வண்டிக்கு வந்து இன்னைக்கு இந்த வண்டி இருபத்தி மூணுனா வந்து அஞ்சே கால் அஞ்சரைக்கு விற்கிற வண்டியை வண்டியை வந்து நம்ம வந்து வெறும் ஒரு நாலு தொண்ணூறு தான் கேட்குறோம். அதுவும் வந்து நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியுமோ கொடுத்துடலாம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ்ன்னும் போது ஒரு நாலரை நாலே முக்கால் லட்ச ரூபா வரைக்கும் ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூரா இருந்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். ஸோ ஒரு புது வண்டி நீங்கள் டாடா ஏஸ் எடுக்க போறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, முதல்ல பெஸ்ட்டாக என்ன பண்ணுவாங்க பண்ணி கொடுத்துடலாம்.